Hello viewers, welcome back to MaazZ Tamil View. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, இந்த உலகத்திலே டெக்னாலஜி, டிசிப்ளின் அண்ட் ரெஸ்பெக்ட்காக ரொம்ப ஃபேமஸான ஜப்பான் நாட்டை பற்றி தான். ஸோ அந்த நாட்டில் இருக்கக்கூடிய சில நம்ப முடியாத சீக்ரெட்டான ஃபேக்ட்ஸை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஜப்பான்னா காமனாக நமக்கு ராபர்ட், சுஷி, எனிமி இதெல்லாம் நமக்கு தெரியும். ஆனால் இன்றைக்கி இந்த வீடியோவில் இதெல்லாம் இல்லை, இதை விட ரொம்பவே சீக்ரெட்டான ரேரான ஃபேக்ட்ஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க ஜப்பானோட ஹிடன் சைடுக்கு போகலாம். முதல்ல நம்ம பார்க்க போகிறது ஜப்பானில் இருக்கக்கூடிய அமைதியான உணவகங்களை பற்றி. ஸோ ஜப்பானில் ஒரு சில இடங்களில் நம்மளை வியக்க வைக்கிற மாதிரி ஒரு விதிமுறை இருக்குது. அது என்னென்னா, அந்த இடத்துல நம்ம சத்தமாக பேசக்கூடாது. அதாவது அங்கே பேசினாலே ஃபைன் அடிக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி இடத்துக்கு தான் ஒஷினோபி உணவகம்னு சொல்லி பேர் வச்சுருக்காங்க. ஸோ அங்கே எல்லாருமே அமைதியாக தான் சாப்பிடுவாங்க. அவங்க சாப்பிட்றப்ப சத்தம் எழுப்பக்கூடாது, பேசக்கூடாது. அண்ட் அதே சமயம் மொபைல் ஃபோன் யூஸ் பண்ணுறது கூட அவங்க தடை பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்க நம்புறது என்னென்னா, உணவுன்னு சொல்லக்கூடியது ஒரு மரியாதைக்குரிய விஷயம். ஸோ அதை அமைதியோடு சாப்பிடணும். அந்த இடத்துல இருக்கிற அமைதி வேறு லெவல் எக்ஸ்பீரியன்ஸை நமக்கு தரும்னு சொல்லலாம். ஸோ இதெல்லாம் சேர்த்து ஒரு சத்தம் இல்லாத இடத்துல உணவு சாப்பிட்றப்ப நம்ம மைண்டும் ரொம்ப காமாகி பீஸ்ஃபுல்லாக நம்ம ஃபீல் பண்ண முடியும். அது பார்த்தீங்கன்னா ஜப்பானில் ஒரு சின்ன கிராமம் இருக்குது. அந்த கிராமத்தில் ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா வண்ணாத்தி பூச்சிகளோட கல்லறை இருக்குது. இது சாதாரணமான ஒரு மயான பூமி மாதிரி இருக்காது. இதுதான் இந்த உலகத்தோடைய ஒரு யூனிக்கான பிளேஸ்னு சொல்லலாம். அங்கே இருக்கிற மக்கள் ஒரு விசித்திரமான நம்பிக்கையை வச்சிருக்காங்க. அவங்க சொல்றது என்னன்னா, இந்த வண்ணாத்தி பூச்சிகள்னு சொல்லப்படுறது மனிதன் மரணித்ததுக்கு அப்புறமா அவங்களோட ஆன்மாக்களோட மறுபிறப்புன்னு சொல்லி, அதாவது ஒருத்தர் உயிரிழந்ததுக்கு அப்புறமா அவங்களோட ஆன்மா ஒரு அழகான வண்ணாத்தி பூச்சியாகி இந்த உலகத்துக்கு திரும்பும்னு சொல்லி அவங்க நம்புறாங்க. ஸோ அதனாலே அந்த கிராமத்துல யாருமே வண்ணாத்தி பூச்சியை காயப்படுத்த மாட்டாங்க. அவங்க வீட்டுக்குள்ள பறந்தாலுமே அதை அடிக்க மாட்டாங்க, விரட்ட மாட்டாங்க. அதுக்கு பதிலாக இது நம்மளோட முன்னோர்கள் வந்து நம்ம பார்க்குறாங்கன்னு சொல்லி நம்புவாங்க. அதே மாதிரி சில குடும்பங்கள்ல அவங்களோட முன்னோர்களோட சாம்பலை அந்த மயானத்துல வச்சுட்டு அதுக்கப்புறமா அவங்களோட ஆன்மா வண்ணாத்து பூச்சியா மீண்டும் பிறக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை கூட பண்ணுவாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா வாடகை குடும்பம். ஜப்பான்ல லோன்லினஸ் ஒரு மிகப்பெரிய பிரச்சனையா இருக்குது. ஸோ அங்கே நிறைய பேர் தினமுமே கூட்டத்தில் இருந்தாலுமே மனசுக்குள்ள ரொம்பவே வெறுமையோட வாழ்றாங்க. ஸோ அந்த தனிமையை தாங்க முடியாம சில வித்தியாசமான வழியெல்லாம் தேடுறாங்க. அதுதான் இந்த வாடகை குடும்பம்னு சொல்லக்கூடிய சேவை. ஸோ இதில் என்ன நடக்குதுன்னா, நீங்கள் தனிமையாக ஃபீல் பண்ணுறீங்கன்னா நீங்கள் பணம் கொடுத்து ஒரு பொய்யான குடும்பத்தை வாடகைக்கு எடுக்கலாம். ஸோ அது உங்களோட அம்மாவாக இருக்கலாம், அப்பாவாக இருக்கலாம், மனைவியாக இருக்கலாம், காதலியாக இருக்கலாம், இல்லைன்னா ஒரு நண்பனாக கூட இருக்கலாம். ஸோ அவங்க ஒரு நாள், ஒரு வாரம், இல்லைன்னா ஒரு மாதம் கூட உங்களோட வாழ்க்கையில் ஒரு உண்மையான குடும்பம் மாதிரியே நடிப்பாங்க. அவங்க வந்து உங்க கூட பேசுவாங்க, நீங்கள் சாப்பிட்றப்ப உங்களோட பக்கத்தில் இருப்பாங்க. சில நேரம் பண்டிகை நாட்களில் கூட சேர்ந்து கொண்டாடுவாங்க. அந்த உணர்ச்சி, அந்த நெருக்கமெல்லாம் ஒரு சில மணி நேரத்துக்கு மட்டுமே உண்மையாக தோணும். ஆனால் அதுக்கப்புறமா எல்லாமே பணம் கொடுத்து வாங்குற போலியான பாசமாக தான் இருக்கும். ஸோ அந்த நாள் முடிஞ்சதுமே அவங்க திரும்பி போயிடுவாங்க. மீண்டும் அந்த அமைதிக்கும் வெறுமைக்கும் அவங்க பழக்கப்பட வேண்டியதாக இருக்கும். ஜப்பான் மக்கள் சொல்கிறாங்க இது ஒரு மனசுக்கான மருந்துன்னு சொல்லி. ஆனால் உண்மையிலேயே இது ஒரு மனசை உடைக்கக்கூடிய யதார்த்தமாக இருக்குது.
அதுக்கப்புறமா பிளாஸ்டிக் ஃபுட் டிஸ்பிளே. ஸோ ஜப்பான் நீங்கள் எந்த ஹோட்டலுக்கு போனாலுமே வெளியில் உணவு மாதிரி பொருட்களை காட்சியில் வச்சுருப்பாங்க. ஆனால் அதெல்லாம் பார்க்குறதுக்கு உண்மையான உணவு மாதிரியே இருக்கும். ஆனால் அதுதான் இல்லை, அதெல்லாமே பிளாஸ்டிக்கால் செய்யப்படுற ரியல் லுக்கான டிஷ்ஷஸ்னு சொல்லலாம். ஸோ இந்த கலை ஜப்பானில் சம்புருன்னு சொல்லப்படுது. ஸோ இதில் செய்யப்பட்ட உணவுகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா உண்மையிலேயுமே ரியல் லுக்காக இருக்கும். கண்ணால் பார்த்த உடனே சாப்பிடணும் போல தோணும். ஆனால் அது எல்லாமே பிளாஸ்டிக்கால் செய்யப்பட்டது, அது நம்மளால் சாப்பிட முடியாது. ஸோ இந்த ஆர்ட்டுக்குன்னு சொல்லி தனியான ஸ்கூல்ஸும் ஜப்பானில் இருக்குது அண்ட் காம்படிஷன்ஸும் நடக்குதுன்னு சொல்லப்படுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கஃபின் ஹோட்டல்ஸ். இங்கே டெத் எக்ஸ்பீரியன்ஸாக பண்ணலாம். டோக்கியோவில் ஒரு ரொம்ப வியர்டான பிளேஸ் இருக்குது. அங்கே சிலர் மரணத்துக்கு முன்னாடியே மரணத்தோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குன்னு சொல்லி ட்ரை பண்ணுறாங்க. அதுக்காக தான் இந்த கஃபின் ஹோட்டல்னு சொல்லக்கூடிய ஒரு இடம் இருக்குது. அங்கே மனிதர்கள் கல்லறை போல இருக்கக்கூடிய கஃபின்குள்ளே போய் சில மணி நேரம் அமைதியாக படுக்கிறாங்க. ஸோ இது என்ன ஃபீலை நமக்கு தருன்னா, மரணத்துக்கு அப்புறமா நம்மளோட ஃபீலிங்ஸ் எப்படி இருக்கும்னு சொல்லி நமக்கு ஃபீல் பண்ண வைக்கிறதா இருக்கும். இது அவங்களோட வாழ்க்கை மீதான மதிப்பை நினைவூட்டக்கூடிய ஒரு தெரப்பியாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ட்ரெயின் அப்பாலஜி சிஸ்டம். ஜப்பானில் ரயில் ஒரு நிமிஷம் கூட தாமதமானாலும் அந்த ரயில்வே நிறுவனம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பயணிக்கும் தனித்தனியாக மன்னிப்பு கடிதம் அனுப்புவாங்க. ஸோ இதுதான் ஜப்பானில் டிசிப்ளினோட ஹை லெவல்னு சொல்லலாம். சில நேரம் 30 வினாடி லேட் ஆனாலும் கூட அந்த ட்ரெயின் டிலே சர்டிஃபிகேட் கொடுக்குறாங்க. ஸோ அதனால தான் இந்த கண்ட்ரியோட பங்க்சுவாலிட்டிக்கு உலகமே ரெஸ்பெக்ட் பண்ணுது. ஸோ ஜப்பானோட உலகம் டெக்னாலஜியால் மட்டும் இல்லை, இதில் எமோஷன்ஸ், பிலீஃப், கல்ச்சர், மிஸ்ட்ரி எல்லாமே மிக்ஸ் ஆகி இருக்குது. சைலண்ட் ரெஸ்டாரண்ட்டில் இருந்து ட்ரெயின் கொஞ்சம் லேட்டாக வந்தாலும் மன்னிப்பு கடிதம் கேட்குறது வரக்காட்டியுமே இங்கே இருக்கிற மக்களோட லைஃப் பார்த்தீங்கன்னா ரொம்பவே வித்தியாசமாக இருக்குது. அந்த டிவர்சிட்டி தான் ஜப்பானோட ட்ரூ பியூட்டின்னு சொல்லலாம். ஸோ இப்போ நீங்கள் சொல்லுங்கள் காய்ஸ், எந்த ஃபேக்ட் உங்களுக்கு ரொம்பவே அதிர்ச்சி தரக்கூடியதாக இருந்துச்சுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் இந்த மாதிரி இன்னும் நிறைய மர்மமான ஃபேக்ட்ஸ் வேணும்னா மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் உங்களை அடுத்து சந்திக்கிறேன். Until then, stay curious, stay safe.